அனைத்து இறை மக்களுக்கும் எங்களது இறை வணக்கங்கள். நாம் இன்று பார்க்க இருப்பது தமிழ்நாட்டில் உள்ள பெருங்கோவில்களை பற்றிதான். இதனை ஆங்கிலத்தில் பசிலிக்கா என்று அழைப்பார்கள். தமிழ்நாட்டில் உள்ள பெருங்கோவில்கள் எத்தனை, எந்த ஆண்டு யாரால் அறிவிக்கப்பட்டது என்று பார்ப்போம். பெருங்கோவில் அல்லது பேராலயம் என்பது கத்தோலிக்க திருச்சபையின் ஆலயங்கள் சிலவற்றிற்கு கொடுக்கப்படும் பட்டமாகும். திருச்சபை சட்டப்படி திருபீடத்திலோ அல்லது மிகவும் பழைய மரபின் அடிப்படையிலோ மட்டுமே இப்பட்டம் வழங்கப்பட இயலும். இப்பட்டமானது குறிக்கத்தக்க திருப்பயணியரின் வருகையை கொண்டுள்ள மிகவும் பெரிய ஆலயங்களோ அல்லது புனிதர்களோடு தனிப்பட்ட தொடர்புடைய ஆலயங்களுக்கோ மட்டுமே வழங்கப்படும். இவ்வகை ஆலயங்கள் இரு வகைப்படும். இளம் பெருங்கோயில்கள், அதாவது மைனர் பசிலிக்கா, மற்றும் உயர் பெருங்கோவில்கள், அதாவது மேஜர் பசிலிக்கா. உலகில் நான்கு உயர் கோவில்கள் மட்டுமே உள்ளன. அவை அனைத்தும் ரோமையில் உள்ளன என்பதும் குறிக்கத்தக்கது. அவை லாத்தரன் யோவான் முதன்மை பேராலயம், புனித பேதுரு பேராலயம், புனித பவுல் பேராலயம் மற்றும் புனித மரியா பேராலயம். இவை தவிர இந்தியா உட்பட உலகின் பிற பெருங்கோவில்கள் அனைத்தும் இளம் பெருங்கோவில்களாம். இந்தியாவில் மொத்தம் முப்பத்தி நான்கு பெருங்கோவில்கள் உள்ளன. அவற்றில் இருபத்தி எட்டு லத்தீன் வழிபாட்டு முறையினையும் ஐந்து சீரோ மலபார் வழிபாட்டு முறையினையும் மற்றும் ஒன்று சீரோ மலங்கரா வழிபாட்டு முறையினையும் சேர்ந்தது. இந்தியாவில் அதிக பெருங்கோவில்களை கொண்ட மாநிலம் கேரளம். பனிரெண்டு பெருங்கோவில்கள் கேரளத்தில் அமைந்துள்ளது. அதற்கு அடுத்து தமிழ்நாட்டில் ஒன்பது பெருங்கோவில்கள் உள்ளன. ஆசியா கண்டத்திலேயே அதிக கத்தோலிக்க பெருங்கோவில்களை கொண்ட நாடு இந்தியாவாகும். தமிழ்நாட்டின் பெருங்கோவில்களை பார்க்கும் முன் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து வைத்து நோட்டிஃபிகேஷனை ஆன் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். ஏனெனில் நமது சேனலில் தினமும் அதிகாலை நான்கு மணிக்கு திருப்பலி வாசகங்கள், மாலை நேரங்களில் கத்தோலிக்க ஜெபங்கள், ஆலயங்கள் பற்றிய வரலாறுகள் மற்றும் கிறிஸ்தவ பாடல்கள் பதிவிட்டு வருகிறோம். இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் செய்யாமலே வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து நோட்டிஃபிகேஷனை ஆன் செய்து கொள்ளுங்கள். இப்போது வாருங்கள், தமிழ்நாட்டில் உள்ள ஒன்பது பெருங்கோவில்களை பற்றி பார்க்கலாம். முதலாவது சென்னை சாந்தோம் பேராலயம்.
சாந்தோம் பசிலிக்கா இந்தியாவின் சென்னையில் சாந்தோம் பகுதியில் அமைந்துள்ள ஓர் இளம் பேராலய வகையைச் சேர்ந்த ரோமன் கத்தோலிக்க தேவாலயமாகும். இவ்வாலயம் சென்னை மயிலை உயர் மறை மாவட்டத்தின் தலைமை ஆலயம் ஆகும். இந்த ஆலயம் லத்தீன் வழிபாட்டு முறையை கொண்டது. இது பதினாறாம் நூற்றாண்டில் போர்த்துகீசிய குடியேற்றத்தவரால் கட்டப்பட்டு பின்னர் ஆயிரத்தி எண்ணூற்றி தொன்னூற்றி மூன்றாம் ஆண்டு பிரித்தானியர் குடியேற்ற காலத்தில் விரிவாக்கப்பட்டு மீளவும் கட்டப்பட்டது. கோத்திக் கட்டட வடிவமைப்பில் எழுப்பப்பட்ட அந்த கட்டடமே தற்போது உள்ளது. இது பத்தொன்பதாம் நூற்றாண்டில் பிரித்தானிய கட்டட பொறியாளர்கள் பயன்படுத்திய புது கோத்திக் வகையாக அமைக்கப்பட்டுள்ளது. பிப்ரவரி ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் திருத்தந்தை இரண்டாம் அருள் சின்னப்பர் சாந்தோம் கோவிலுக்கு சென்று இறைவேண்டல் நிகழ்த்தினார். அவர் வருகை நினைவாக அங்கு ஒரு கல் பதிக்கப்பட்டுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு மார்ச் பதினாறாம் நாள் போப்பாண்டவர் பனிரெண்டாம் பத்திநாதர் அவர்கள் தமிழ்நாட்டில் முதல் இளம் பேராலயமாக சாந்தோம் பேராலயத்தை சிறிய பசிலிக்கா நிலைக்கு உயர்த்தினார். பிப்ரவரி பதினொன்று இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு இது இந்திய கத்தோலிக்க ஆயர் பேரவையால் தேசிய வழிபாட்டுத் தலமாக அறிவிக்கப்பட்டது. இரண்டாவது, வேளாங்கண்ணி தூய ஆரோக்கிய அன்னை திருத்தலம். புனித ஆரோக்கிய அன்னை திருத்தலம் நாகப்பட்டினம் மாவட்டம் வேளாங்கண்ணியில் உள்ள கத்தோலிக்க திருத்தலமாகும். இவ்வாலயம் தூய ஆரோக்கிய அன்னையின் பெயரால் கட்டப்பட்டதாகும். இந்த ஆலயம் லத்தீன் வழிபாட்டு முறையை கொண்டது. பதினாறாம் நூற்றாண்டில் நிகழ்ந்த மூன்று புதுமைகளினால் இங்கே ஆரோக்கிய அன்னையின் பக்தி பரவலாயிற்று. அம்மூன்று புதுமைகள்: இடைய சிறுவனுக்கு காட்சி தந்தது, தயிர் விற்ற முடவனுக்கு கால் நலமடைந்தது, போர்த்துகீசிய மாலுமிக்கு கடும் புயலில் கரை வந்தடைய உதவியது. இவ்வாலய விழா நாள் கன்னிமரியாவின் பிறந்த நாளும் போர்த்துகீசிய மாலுமி கரையடைந்த புதுமை நடந்த நாளுமான செப்டம்பர் எட்டாம் தேதி ஆகும். இவ்வாலயத்தின் மேற்கில் உள்ள விரிவாக்க முகப்பு பிரான்ஸ் நாட்டில் உள்ள லூர்து நகரில் உள்ள பேராலய வடிவில் கட்டப்பட்டது என்பது குறிக்கத்தக்கது.
இயேசுவின் தாயான மரியா உலகின் பல நாடுகளில் வாழும் மக்களிடையே தோன்றி இயேசுவின் மீது நம்பிக்கை கொள்ளுமாறு அழைப்பு விடுத்துள்ளார். அவர் தோன்றிய இடங்களின் பெயரால் லூர்து மாதா, பாத்திமா மாதா, குவடலுப்பே மாதா என்று பல்வேறு பெயர்களால் அழைக்கப்படுகிறார். உலகின் பல இடங்களில் தோன்றிய அன்னை இந்தியாவில் தமிழகத்தின் வேளாங்கண்ணியில் காட்சியளித்ததால் வேளாங்கண்ணி மாதா என்று அழைக்கப்படுகிறார். வேண்டுதல் செய்யும் அனைவரின் உடல் உள்ள குறைகளை தீர்ப்பதால் ஆரோக்கிய அன்னையாக திகழ்கிறார். இந்த ஆலயத்தின் அற்புதங்களுக்கும் புகழுக்கும் அங்கீகாரம் அளிக்கும் வகையில் திருத்தந்தை இருபத்தி மூன்றாம் அருளப்பர் வேளாங்கண்ணி திருத்தல கோவிலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு நவம்பர் மூன்றாம் நாள் இணை பெருங்கோவில் என்னும் நிலைக்கு உயர்த்தினார். இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு வேளாங்கண்ணி ஆலயம் பெருங்கோவில் நிலைக்கு உயர்த்தப்பட்டதன் ஐம்பதாம் ஆண்டு பொன்விழா கொண்டாடப்பட்டது. மூன்றாவது தூத்துக்குடி பனிமய மாதா பேராலயம். பனிமய மாதா பேராலயம் தூத்துக்குடியில் அமைந்துள்ள கத்தோலிக்க திருச்சபையின் பேராலயமாகும். இந்த ஆலயம் லத்தீன் வழிபாட்டு முறையை கொண்டது. இப்பேராலயம் பதினாறாம் நூற்றாண்டில் போர்த்துகீசிய பாணியில் கட்டப்பட்டதாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு ஜூலை முப்பதாம் தேதி இத்திருக்கோவிலின் நானூறாம் ஆண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு திருத்தந்தை இரண்டாம் அருள் சின்னப்பர் இத்திருத்தலத்தை பேராலயமாக உயர்த்தினார். நான்காவது பூண்டி மாதா பேராலயம். பூண்டி மாதா பேராலயம் என்பது தஞ்சாவூரில் இருந்து சுமார் முப்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வடமேற்கில் திருக்காட்டுப்பள்ளிக்கு அருகே பூண்டி என்னும் ஊரில் அமைந்துள்ள ஒரு கிறிஸ்தவ பேராலயம் ஆகும். இவ்வாலயம் கொள்ளிடம் ஆற்றிற்கும் காவிரி ஆற்றிற்கும் நடுவில் அமைந்துள்ளது. இந்த ஆலயம் லத்தீன் வழிபாட்டு முறையை கொண்டது. பதினெட்டாம் நூற்றாண்டில் வாழ்ந்த இத்தாலிய நாட்டைச் சேர்ந்த கிறிஸ்தவ போதகரான அருட்தந்தை வீரமாமுனிவரின் முயற்சியால் இக்கோவில் கட்டப்பட்டது. கட்டப்பட்ட சமயத்தில் ராணி இமாக்குலேட் மேரி தேவாலயம் என்று அழைக்கப்பட்டு வந்தது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தில் இக்கோவிலின் பங்கு தந்தையாக பணியாற்றிய தந்தை லூர்து சேவியர் அவர்கள் கோவிலை புதுப்பிக்க எண்ணி ஒரு பொறியாளரிடம் ஆலோசனை கேட்டார். ஆலயத்தின் உள்கட்டமைப்புகளை பாதிக்காமல் கூரையை மட்டும் சீரமைக்க எண்ணினார். அதற்காக ஆகும் செலவிற்கான பணத்தை தன்னால் ஏற்பாடு செய்ய முடியாதென எண்ணியவர் பூண்டி மாதாவிடம் தன் வேண்டுதலை முன்வைத்து பிரார்த்தனை செய்தார். அன்று இரவு பெய்த மழையில் கோவிலின் கூரை மட்டும் இடிந்து விழுந்தது. ஆலயத்தினுள் எந்த பொருளும் சேதமடையவில்லை. பொருட்செலவும் மிச்சமானது. அன்று முதல் பூண்டி மாதா கோவில் என்றே அழைக்கப்பட்டு வருகிறது. இப்பொழுது இருக்கும் கோவிலின் வடிவம் அருட்தந்தை லூர்து சேவியரால் திருத்தி அமைக்கப்பட்டது. அருட்தந்தை லூர்து சேவியரின் உடல் பூண்டி மாதா கோவிலின் உள்ளேயே அடக்கம் செய்யப்பட்டுள்ளது. இந்த கோவிலின் புனித தன்மையை உணர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்பதாம் ஆண்டு ஆகஸ்ட் மூன்றாம் தேதி இக்கோவிலுக்கு திருத்தந்தை இரண்டாம் ஜான்பால் அவர்களால் பேராலயமாக அங்கீகாரம் அளிக்கப்பட்டது. பூண்டி மாதா திருத்தலத்தின் பலிபீடத்தில் இயேசுவை சிலுவையில் அறைந்ததாக கூறப்படும் திருச்சிலுவையின் ஒரு சிறு பகுதி பக்தர்களின் பார்வைக்காக வைக்கப்பட்டுள்ளது. ஐந்தாவது திருச்சிராப்பள்ளி உலக இரட்சகர் பெருங்கோவில். உலக இரட்சகர் பெருங்கோவில் என்பது இந்தியாவின் தமிழ்நாட்டில் அமைந்துள்ள ஒன்பது ரோமன் கத்தோலிக்க இணை பெருங்கோவில்களுள் ஒன்று ஆகும். இந்த ஆலயம் லத்தீன் வழிபாட்டு முறையை கொண்டது. பதினேழாம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் மதுரையை மையமாக கொண்டு கிறிஸ்தவ மறையை பரப்பும் பணியை மேலை நாட்டு இயேசு சபையினர் மேற்கொண்டனர். அந்த முயற்சியின் பயனாக உருவான கோவில்களுள் ஒன்று உலக இரட்சகர் பெருங்கோவில் ஆகும். திருச்சி பகுதியில் முதல் கிறிஸ்தவ சபை ஆயிரத்தி அறுநூற்றி பதினாறில் தோன்றியது. இக்கோவிலின் வரலாற்று முக்கியத்துவத்தை கருத்தில் கொண்டு அக்கோவிலை பெருங்கோவில் என்று அறிவிக்க வேண்டும் என்று பங்கு தந்தை ஏ கபிரியேல் என்பவரும் திருச்சி ஆயரான மேதகு டோனி டிவோட்டா என்பவரும் ரோமைக்கு விண்ணப்பித்தனர். அவர்களின் வேண்டுகோளை ஏற்று திருத்தந்தை பதினாறாம் பெனடிக்ட் இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு அக்டோபர் பனிரெண்டாம் நாள் உலக இரட்சகர் கோவிலை இணை பெருங்கோவில் என்னும் நிலைக்கு உயர்த்தினார். ஆறாவது கருமத்தம்பட்டி புனித ஜெபமாலை அன்னை பேராலயம்.
புனித ஜெபமாலை அன்னை பேராலயம் கோயமுத்தூர் மாவட்டம் கருத்தம்பட்டி என்னும் இடத்தில் அமைந்துள்ள கத்தோலிக்க பேராலயம் ஆகும். இந்த ஆலயம் லத்தீன் வழிபாட்டு முறையை கொண்டது. ஜெபமாலை அன்னையின் விருந்து ஒவ்வொரு ஆண்டும் அக்டோபர் மாதம் முதல் ஞாயிற்றுக்கிழமை கொண்டாடப்படுகிறது. கருத்தம்பட்டிக்கு ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பதாம் ஆண்டு முதலே இங்கு புனித பயணங்கள் வழியாக பக்தர்கள் வந்து சென்றுள்ளனர். புனிதர் ஜான் பிரிட்டோ அவர்கள் மூன்று முறை இந்த தேவாலயத்திற்கு வருகை தந்துள்ளார். ஆயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி நான்காம் ஆண்டு மைசூர் ராஜா சரபோஜியின் வீரர்களால் இக்கோவில் இடிக்கப்பட்டது. ஆனால் விரைவில் மீண்டும் கட்டப்பட்டது. இந்த தேவாலயம் ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி நான்காம் ஆண்டில் திப்பு சுல்தானால் மீண்டும் இடிக்கப்பட்டு ஆயிரத்தி எண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு மீண்டும் கட்டப்பட்டது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஜூலை இருபத்தி இரண்டாம் நாள் அன்று கோவை மாவட்டம் கருத்தம்பட்டி புனித ஜெபமாலை மாதா ஆலயம் தமிழ்நாட்டில் ஆறாவது திருத்தலமாக திருத்தந்தை பிரான்சிசு அவர்களால் அறிவிக்கப்பட்டது. ஏழாவது Mulagumoodu Saint Mary's Basilica. Saint Mary's Basilica என்பது கன்னியாகுமரி மாவட்டத்தில் முளகுமூட்டில் உள்ள அன்னை நேட்டிவிட்டி அன்னைக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு தேவாலயம் ஆகும். இது தமிழ்நாட்டின் ஏழாவது பேராலயமாகவும் கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள முதல் பேராலயமாகவும் உள்ளது. இந்த ஆலயம் லத்தீன் வழிபாட்டு முறையை கொண்டது. ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் மாதம் ஆறு முதல் பதினைந்து வரையிலான கொண்டாட்டங்கள் இங்கு மிகவும் பிரபலமாக உள்ளன. இந்த தேவாலயத்தில் பிரான்சில் இருந்து ஒரு மணியும் பெல்ஜியத்தில் இருந்து முன்னூறு ஆண்டுகள் பழமையான மாதா சுரூபமும் உள்ளது. ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு முளகுமூட்டில் ஒரு தேவாலயம் மற்றும் கத்தோலிக்க சமூகம் இருந்ததற்கான பதிவுகள் உள்ளன. தேவாலயம் இரண்டாயிரத்தி பதினாறில் அதன் நூற்றி ஐம்பதாவது ஜூபிலியை கொண்டாடியது. தமிழ்நாட்டில் ஏழாவது திருத்தலமாக திருத்தந்தை பிரான்சிசு அவர்களால் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஜூன் ஏழு அன்று செயின்ட் மேரிஸ் தேவாலயத்தை மைனர் பசிலிக்கா நிலைக்கு உயர்த்துவதாக அறிவிக்கப்பட்டது. இந்தியாவில் கோவிட் தொற்று நோயின் இரண்டாவது அலை தொடர்பான கட்டுப்பாடுகள் காரணமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு ஏப்ரல் இருபது அன்று நடைபெறவிருந்த முறையான உயர்வு விழா ஒத்திவைக்கப்பட்டது.
இந்த விழா இறுதியாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு செப்டம்பர் ஆறு அன்று பல குருக்களின் பங்கேற்புடன் நடைபெற்றது. இப்பகுதியை பூர்வீகமாக கொண்ட தேவசகாயம் பிள்ளையின் வாழ்க்கையுடன் இந்த திருச்சபை தொடர்புடையது. எட்டாவது, காமநாயக்கன்பட்டி புனித பரலோக மாதா திருத்தலம். புனித பரலோக மாதா திருத்தலம் என்பது தமிழ்நாட்டில் தூத்துக்குடி மாவட்டத்தில் காமநாயக்கன்பட்டி புதுமை நகரில் உள்ள இந்தியாவின் புகழ்பெற்ற கத்தோலிக்க பேராலயம் ஆகும். இந்த ஆலயம் லத்தீன் வழிபாட்டு முறையை கொண்டது. இத்திருத்தலம் கிபி ஆயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி நான்கில் பங்கு தந்தை ஜான் டி பிரிட்டோவால் சிறிய அளவில் கட்டப்பட்டது. பின்னர் கிபி ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பதில் விரிவுபடுத்தப்பட்டது. இந்த ஆலயம் புனித பரலோக மாதாவின் பெயரால் கட்டப்பட்டதாகும். இத்தாலி நாட்டு கவிஞரும் தேம்பாவணி இயற்றியவருமான வீரமாமுனிவர் இத்திருத்தலத்தில் பங்கு தந்தையாக ஆயிரத்தி எழுநூற்றி பனிரெண்டு முதல் ஆயிரத்தி எழுநூற்றி பதினைந்து வரை பணியாற்றினார். இவரின் இயற்பெயர் கான்ஸ்டாண்டின் ஜோசப் பெக்சின் என்பதாகும். இவருக்கு தைரியநாதன் என்ற மற்றொரு பெயரும் உண்டு. இந்திய கலாச்சாரப்படி இத்தலத்தில் விழா காலத்தில் பரலோக மாதா தேர்பவனி வருவதை இவர் அறிமுகப்படுத்தினார். வீரமாமுனிவர் காலத்தில் இந்த தலத்தில் இரண்டு மரத்தால் ஆன தேர்கள் செய்யப்பட்டன. புனித பரலோக மாதா ஆலயத்தின் பரலோக மாதா விண்ணேற்பு பெருவிழா ஆண்டுதோறும் ஆகஸ்ட் மாதம் ஆறாம் நாள் கொடியேற்றத்துடன் தொடங்கப்பட்டு பத்து நாட்கள் இத்திருவிழா நடைபெறுகிறது. ஆடி மாத விழா, பெரிய திருவிழா, மாதா திருவிழா, காமநாயக்கன்பட்டி திருவிழா, பரலோகத்தாய் திருவிழா, பரலோக மாதா திருவிழா என பல பெயர்களில் அழைக்கப்படுகிறது. திருவிழாவின் போது உலகில் உள்ள பல்வேறு பகுதிகளில் இருந்து கிறிஸ்தவ கத்தோலிக்க மக்கள் கலந்து கொண்டு அன்னையின் அருளை பெற்றுச் செல்வர். விழாவின் போது மக்கள் கும்பிடு சேவை என்னும் வேண்டுதலை நிறைவேற்றுவர். இதன் மூலம் தங்கள் வேண்டுதல் முழுமையடைவதாக மக்கள் நம்புகின்றனர். தமிழ்நாட்டில் எட்டாவது திருத்தலமாக காமநாயக்கன்பட்டி புனித பரலோக மாதா திருத்தலம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி திருவிழா அன்று திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களால் மைனர் பசிலிக்கா என்ற நிலைக்கு உயர்த்தப்பட்டது.
ஒன்பதாவது புனித அருளானந்தர் பசிலிக்கா. புனித அருளானந்தர் பசிலிக்கா தமிழ்நாட்டில் உள்ள ராமநாதபுரம் மாவட்டம் ஓரியூரில் அமைந்துள்ள ஒரு கத்தோலிக்க தேவாலயம் மற்றும் புனித யாத்திரை ஆலயமாகும். இந்த ஆலயம் லத்தீன் வழிபாட்டு முறையை கொண்டது. ஓரியூரில் புனித அருளானந்தர் தியாகம் செய்யப்பட்ட இடத்தில் தேவாலயம் கட்டப்பட்டது. தேவாலயத்தில் இரண்டு உயரமான கோபுரங்கள் உள்ளன. அவை தூரத்தில் இருந்து பார்த்தாலே நன்கு தெரியும். தேவாலயத்தின் அடித்தளம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் போடப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் கட்டி முடிக்கப்பட்டது. தமிழ்நாட்டில் ஒன்பதாவது திருத்தலமாக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பர் ஐந்தாம் தேதி அன்று திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களால் இந்த தேவாலயத்திற்கு ஒரு சிறிய பசிலிக்கா அந்தஸ்தை வழங்கியதாக அறிவிக்கப்பட்டது. நாம் இதுவரை தமிழ்நாட்டில் உள்ள பெருங்கோவில்களை பற்றிதான் பார்த்தோம். உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறோம். மீண்டும் இன்னொரு வீடியோவில் இந்தியாவில் உள்ள பெருங்கோவில்களை பற்றி பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.